ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த விளாக் எங்களோட சாமி மாலை போட்ட விளாக் தாங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா மாலையெல்லாம் வந்து க்ளீன் எடுத்து பாலில் போட்டு வச்சுட்டோம். எப்போவுமே மாலை போடுறதுக்கு முந்தின நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் வந்து பாலில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் மாலை போட்டுட்டு வந்து தான் சாமி ஃபோட்டோ எல்லாமே எடுத்து வைப்போம். நைட்டெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி ஆயிடுச்சு. 8 மணி கூட ஆயிடுச்சு. அது நைட்டு சமையல் வந்து பசங்க தான், தம்பி தான் வந்து பண்ணான். நான் அந்த அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு க்ளீன் பண்ணுறக்கே ஒரு பொழுதாயிருச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து பசங்க வந்து பருப்பு சாப்பாடு இந்த மாதிரி வச்சாங்க. சரி ஓகே, அதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கிட்டத்தட்ட கரெக்டாக 8:30 வேலையெல்லாம் முடிச்சிட்டோங்க. முடிச்சுட்டு ஒரு 9 மணிக்கு அடுத்தா பால் வாங்கிட்டு வந்து நைட்டு போட்டு வச்சோம். காலையில் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தான் இங்கே ஐயப்பன் கோவில் நடத்திருப்பாங்க. கரெக்டாக 7 மணிங்கில நாங்கள் கரெக்டாக வந்துட்டோம். 7:10க்கே கோவிலுக்கு வந்துட்டோம். எல்லாம் எடுத்து வச்சோம். கரெக்டாக வந்து அன்றைக்கி ராகு காலம் வந்து 7:30க்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் ராகு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா மாலை போட முடியாது. 7:30 to 9:30 வரைக்கும் ராகு காலம் இருக்குது. நீங்கள் சீக்கிரம் கோவில் சுற்றி கும்பிட்டு வந்துருங்க, மாலை போட்டுக்கலாம், 7:30க்குள்ளே போடணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, வேகமாக வந்து சாமி வந்து வேட்டி துண்டெல்லாம் வந்து கோவிலில் போய் தான் மாற்றினாங்க. எல்லாம் மாற்றிட்டு வேக வேகமாக வந்து சுற்றி அப்புறம் கும்பிட்டுக்கலாம், ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுற்றி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லி சொன்னார். வேகமாக எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கரெக்டாக நாங்கள் கொஞ்சம் லேட்டாகி போயிருந்தாலும் ராகு காலத்தில் மாலை போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக இருந்ததுங்க. நாங்கள் போகிறதுக்கும் மாலை போட்டு சாமி கும்பிட்றதுக்கு உண்டான டைமும் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே கரெக்டாக அமைஞ்சு போச்சு. நாங்கள் வந்து எங்களுக்கு ராகு காலங்கிறத நாங்கள் பார்க்கவே இல்லை. நாங்கள் வந்து சாமி கொஞ்சம் 7 மணிக்கு தான் நடத்திருப்பாங்க, அந்த டைமில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போனோம். அப்புறம் பார்த்தா உள்ளே போனதே அவர் ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து 7:30க்கு ராகு காலம் ஸ்டார்ட் ஆகுது, நீங்கள் சுற்றி சீக்கிரம் சாமி கும்பிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க.
ஓம் சுவாமி ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சதானந்தவதிசதாய பிறந்த ஆயுஷேந்திரே சபரீரி யாத்ரா தரிசன காரிய ஜெயப்பிராப்தின தர்மசாஸ்தா பரிபூர்ண பிரசாதேன சித்திரஸ்து. நல்லா விபூதி இட்டுட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம்.
ஃபஸ்ட்டு வீட்டில் அவர் மாலை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிங்கேஷ், ஏன்னா 2 சாமி தான் இந்த வருஷம், தம்பி மாலை போடல. லிங்கேஷ் வந்து இந்த வருஷம் மாலை போடுறதுக்கு இந்த வருஷம் 2 பேருமே மாலை போட்டாங்க. தம்பிக்கு இந்த வருஷம் வேண்டாம், 9th படிக்கிறனால இந்த வருஷம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி மட்டும் வேண்டாம், 2 சாமி மட்டும் மாலை போட்டுட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். தம்பி கொஞ்சம் ஆசை தான் போகணும்னு, பட் இருந்தாலும் போகலை.
ஆயுஷ்யோர்த்தம் பிரசாம் ததோஹ சுவாமியே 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 ஹரிகரபுத்திரமகாஸ்தா பரிபூர்ண பிரசாதேன சௌபாக்கியதா ஆயுர் ஆரோக்கிய தர்காத்மகா தர்மசாஸ்தானகிரகா பிரசாதேன தீர்காயுஷ்மான் சித்திரஸ்து.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ரெண்டு சாமியும் மாலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சுற்றி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் பொறுமையாக சுற்றி கும்பிட்டு வந்தோம். ஏன்னா டைம் ஆயிரும்ட்டு வேக வேகம் மாலையெல்லாம் போட்டு கரெக்டாக அந்த 7:30க்கு ராகு காலம் ஸ்டார்ட் ஆகுது. அவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:25ங்கில கரெக்டாக மாலை போட்டு விட்டுட்டாரு. நாங்கள் எல்லோரும் சுற்றி சாமி கும்பிட்டு அப்படியே வந்து ஐயப்பன் கோயில் விட்டு வெளியில் வந்ததையும் ஃபஸ்ட்டு வந்து பிரசாதம் தாங்க. காலையில் அப்படியே வந்து செம்மையாக இருந்தது. அந்த பனி குளிருக்கு வெளியில் வந்ததையும் வந்து ஒரு பிரசாதம் வந்து, ஏன்னா கொஞ்சம் ஒரு 8 மணிக்கு மேலே அப்படின்னா பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து வச்சுருப்பாங்க. பொங்கலும் அவலும் 2 பிரசாதம் வச்சுருப்பாங்க. ஒரு பொங்கல் வந்து நாங்கள் கரெக்டாக நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வரையிலும் பொங்கல் கிடையாது. இந்த வந்து அவல் வந்து நெய்யில் போட்டு இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பிரசாதம் மட்டும்தான் இருந்துச்சு. வெளியில் வந்ததையும் வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு அங்கேயே பொட்டு வைக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க ஒரு கருப்பு கலரில். அந்த காலையில் வந்து ஓமமாட்டம் வளர்த்தி அது ரெகுலராகவே ஐயப்பன் கோயிலில் வச்சுருப்பாங்க. மை மாதிரி இருக்கும் பார்த்தா. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பராக வந்து நெய், அவல், தேன் இதெல்லாம் கலந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படி சுற்றி வந்தோம். சுற்றி வரையில் கரெக்டாக மிளகு பீக்கங்காய் வந்து கோயில் பின்னாடி இருந்துச்சு. சார் அதையும் ஒன்று பொறிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம முருகரையும் ஆஞ்சநேயரையும் நவகிரகம் எல்லா சாமிகளையும் கும்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக கிளம்பி வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி ஆயிடுச்சுங்க சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வரும்போதே. ஏன்னா நான் வீட்டிலேயே ஆல்ரெடி வந்து, ஏன்னா காலையில் தம்பிக்கு ஸ்கூல் வந்து இருக்கிறனால வீட்டில் நான் ஆல்ரெடி வந்து சாப்பாடெலாம் வந்து நேரமே செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். அதாவது குழம்பு ரசம் மட்டும் வச்சுட்டு வந்திருந்தேன். போனால் சாப்பாடு வச்சுக்கிற மாதிரி. அப்புறம் தம்பிக்கு வந்து போய் சாப்பாடு வச்சுட்டு கிளம்புறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்ட்டு தம்பி வந்து வர வழியிலேயே அவல் வந்து சாப்பிட்டுட்டு, ஏன்னா இங்கே காலைல டிஃபன் வந்து அவல் தான் கிடைக்கும், அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். தம்பி ஸ்கூலுக்கு நேரமே தாட்டி விட்டுறலான்ட்டு. அங்கே உள்ள மேலே வந்து ஆஞ்சநேயருக்கு போனாலே நம்ம சாமி கும்பிட்றத விட அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறது தான் மெயினாக ஆஞ்சநேயர் நம்ம மேலே போகிறது. ஏன்னா ஆஞ்சநேயர் கோவில் வந்து கர்ப்பசிலை வந்து கீழே தான் இருக்கும். கீழே சாமி கும்பிட்டு மேலே போயிட்டு அந்த மேலே போனோம்னா தான் அந்த ஐயப்பன் கோயிலோட ஃபுல் வியூ கரெக்டாக பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக ஃபுல் வியூ பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பி கீழே வர்ற மாதிரி இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலை சுற்றி ஃபுல்லாக பில்டிங் ஆயிடுச்சுங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காடாக இருக்கும், கோவில் மட்டும் இருக்கும். கோவில் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், சுற்றி வீடு இல்லாதப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றியும் வீடு பில்டிங்கு, நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா சின்ன கீழே இறங்குன மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. எப்பவுமே கோவில் தான் மேலே இருக்கிற மாதிரி இருக்கும், வீடு எல்லாம் இல்லாதப்போ சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தா நம்ம கோவில் சின்னதாகவும் பில்டிங் எல்லாம் பெருசு பெருசாக வந்துருச்சு. எல்லாம் ஃபுல்லாக சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் முன்னாடி வந்து ரோஸ் பூ இந்த டைமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக ரெண்டு சைடுமே வந்து பூச்செடி வச்சுருப்பாங்க. என்ட்ரன்ஸ் கரெக்டாக உள்ளே போகிறதுக்கு ரெண்டு சைட்லேயும் பூச்செடி வச்சுருந்தாங்க. சூப்பராக பூத்துருந்தது. வீட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்து வச்சு, ஏன்னா மாலை போட்டதுக்கப்புறம் தான் ஃபோட்டோவே எடுத்து வைப்போம். நாங்கள் நைட்டே எதுவும் எடுத்து வைக்க மாட்டோம். நைட்டு மாலை மட்டும்தான் பாலில் போட்டு வச்சுருப்போம்.
கோவில்லேருந்து மாலை போட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவரை அப்படியே எடுத்து பூ மாதிரி எடுத்து வச்சு அப்படியே அவருக்கு ஒரு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணாதாங்க மனசு அப்படியே அப்பா சாமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாரப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவர் எடுத்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. லிங்கேஷ் பார்த்தீங்கன்னா முருகருக்கு அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் எல்லா ஃபோட்டோக்கும் பூவு பொட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நான் என்னோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே சமையல் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். சாப்பாடு மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு வந்து பிரசாதம் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நான் முதல்ல நினச்சிட்டு இருந்தேன். எப்பவுமே மாலை போட்டால் அந்த அன்னைக்கு பிரசாதம் வந்து நான் ஏதாவது செஞ்சோம்னா எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். நான் வந்து என் கையால் நம்ம சாமிக்கு பிரசாதம் பண்ணால் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தம்பி வந்து அவல் சாப்பிட்டு வந்துட்டான் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவங்கள கிளப்பி விட்டுட்டேன். சரி நான் உனக்கு வந்து கொடுத்து விட்றேன் சாப்பாட்டை அப்படின்ட்டு. அன்னைக்கு நாங்கள் சமையல் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் அப்பளம், பொங்கல், எப்பவும் போல் ஒரு பொரியல் பண்ணியிருந்தோம். பொரியல் சாப்பாடு இந்த மாதிரி. அந்த அன்னைக்கு பெருசாக வந்து வடை பாயாசம் அப்படிலாம் இல்லைங்க, பொங்கல் தான் ஸ்பெஷல். அடுத்த நாள் வந்து தென்னை பாயாசம் வச்சுக்கலாம், ஃபஸ்ட் நாள் வந்து பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சுருந்தோம். முன்னாடியே நான் யோசிச்சு வச்சிருப்பேன், இது நம்ம நேரமே எந்திரிச்சு பண்ணாதான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அதனால 4 மணிக்கே எந்திரிச்சு சமையல் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா நான் வந்து சாப்பாடும் பண்ண பிரசாதமும் பண்ணால் லேட் ஆயிரும் அப்படின்ட்டு முன்னாடியே பண்ணி வச்சுட்டேன். காலையில் சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லா வேலைகளும் முடிச்சு அலங்காரம்லாம் பண்ணி சாமிக்கும் முருகருக்கும் 2 பேர்த்துக்கும் சூப்பராக மாலையெல்லாம் போட்டு எல்லா வேலையிலையும் ஆரம்பிச்சாச்சு. வெத்தலை தீபமும் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இந்த டைமில் தான் வெத்தலை தீபம் என்னால் கரெக்டாக போட முடியும் அப்படின்ட்டு வெத்தலை தீபமும் போட ஆரம்பிச்சிட்டேன். சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சரணம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வந்து வீட்டில் சரணம் சொல்லும் போதே நமக்கு ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமா, நம்மளுக்கு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அது வந்து சொல்லவே முடியாது வார்த்தைகளால. அது
தெரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றம் காத்து ரட்சிக்க வேண்டும்.
ஓம் ஸ்ரீ பொன்மதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதனானந்த சுத்தனையன் சுவாமியே சரணமையப்பா. அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக எனவினை கடிதோங்கும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மப்புற திரள் புற மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முப்புறம் மேரி செய்த முறைதரம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கோடு சுப்பிரர் மணிப்படும் அப்புண மதனினை பமாகி அக்குரு மகனுடன் நச்சிரு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. அரகரா அரகரா அரோகரா.
சாமி வீட்டுக்கு வந்துட்டாங்க, நம்ம வீட்டுக்குள்ள சாமி இருக்காங்க அப்படிங்கறத நம்ம தத்ரூபமா நிறைய விஷயங்களை நம்மளால உணர முடியற மாதிரி இருக்கும். எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். ஏன்னா நம்மளுக்கு செய்யற வேலை அப்படிங்கிறதை தாண்டி சாமி உள்ள இருக்காங்க, அவருக்கு நம்ம என்ன செய்யணும், அதுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு என்ன தேவையானதை பண்ணணும், ஐயோ சாமி நல்லா இருக்கணும், சாமி சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கறது மட்டுமே என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். அந்த 48 நாள் வந்து நம்ம வீட்டில் சாமியை சந்தோஷமா வீட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு மைண்ட்லயே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. எங்களோட சாமி எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டில் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை ஃபாலோ பண்றேன். ஓகே.